11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.9 முதல் கணக்கு பார்க்கிறோம். கீழ்காணும் விகிதமுறு கோவைகளை பகுதி பின்னங்களாக பிரித்தெழுதுக என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதமுறு கோவையானது 1 by x square minus a square என கொடுக்கப்பட்டுள்ளது. இது காரணிகளாக இருக்குதான்னு பார்க்கலாம். விகிதமுறு கோவையானது அப்படி இல்லைன்னா காரணிப்படுத்தி எழுதிட்டு அதுக்கடுத்து பகுதி பின்னங்களாக பிரித்து தீர்வு எழுதலாம். இது ஒரு இருபடி சமன்பாடு. எக்ஸின் அதிகபட்ச கெழுவானது 2ன்னு இருக்கிறதுனால இந்த இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாடானது a square minus b square அப்படிங்கிற முற்றொருமை வடிவத்தில் இருக்கிறதுனால a plus b a minus பிங்கிற வடிவத்தில் முதல்ல இதை பிரித்து எழுதலாம். எனவே 1 பை எக்ஸ், ஏக்கு பதிலாக எக்ஸு, பிக்கு பதிலாக ஏன்னு இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏ. இனி நாம் பகுதி பின்னங்களாக மாற்றி எழுத வேண்டிய விகிதமுறு கோவையானது 1 பை எக்ஸ் ப்ளஸ் ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏ. நமக்கு காரணி எக்ஸின் அடுக்கானது 1ன்னு இருக்குது. 1ன்னு இருந்ததுன்னா இதை எப்படி பிரிக்கலாம்னா எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் சரி காரணிகளாக பிரிச்சுட்டோம் அப்படின்னாவே தனித்தனியாக அதை பிரித்து எழுதிக்கலாம் பகுதி பின்னங்களாக. 1 by x plus a plus b by இரண்டாவது காரணியானது எக்ஸ் மைனஸ் ஏன்னு இருக்குது. அப்போ பி பை எக்ஸ் மைனஸ் ஏன்னு கொடுத்துடலாம். வலது பக்கம் இருக்கக்கூடிய பகுதி பின்னத்திற்கு மீசிமா கணக்கிடலாம். மீசிமா எனும் பொழுது டினாமினேட்டர் மதிப்பை இரண்டையும் பெருக்கிக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏன்னு வரும். முதல் மதிப்பில் எக்ஸ் ப்ளஸ் ஏ மட்டும்தான் இருக்குது. எக்ஸ் மைனஸ் ஏ இல்லாததுனால ஏ என்ற மதிப்பை எக்ஸ் மைனஸ் ஏவால் குறுக்கு பெருக்கம் பண்ணிடலாம். அதே போல் இரண்டாவது பின்னத்தில் எக்ஸ் மைனஸ் ஏ மட்டும்தான் இருக்குது. எக்ஸ் ப்ளஸ் ஏ இல்லாததுனால எக்ஸ் ப்ளஸ் ஏவால் இதை குறுக்கு பெருக்கம் பண்ணிடலாம். ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஏ. இடது பக்க மதிப்பை அப்படியே எழுதிடலாம். 1 பை எக்ஸ் ப்ளஸ் ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏ. இருபுறமும் டினாமினேட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பானது பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை சமப்படுத்திக்கலாம். அப்படி சமப்படுத்துகிறோம் அப்படின்னா 1 ஈக்குவல் டு ஏ பெருக்கல் x minus a plus b பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஏன்னு கிடைக்கும். பகுதி பின்னங்களாக பிரித்தெழுதியிருக்கக்கூடியதை சமன்பாடு 1 1 ஈக்குவல் டு ஏ பெருக்கல் x minus a plus b பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஏ என்பதை சமன்பாடு 2ன்னு கொடுத்துடலாம். ஏ மற்றும் பியின் மதிப்புகள் என்னன்னு கணக்கிடணும். மதிப்புகள் கணக்கிடுவதற்கு எக்ஸுக்கு நம்மளாக ஏதாவது மதிப்புகள் கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எப்படி கொடுக்கலான்னா எக்ஸுக்கு ஏதேனும் ஒரு மதிப்பு பிரதியிடுறப்ப ஏவும் பியும் பூஜ்ஜியமாகிற மாதிரி கொடுக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஏன்னு கொடுத்தோம்னா ஏ மைனஸ் ஏ பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா ஏ என்ற மதிப்பு, ஏ என்ற மாறிலியானது பூஜ்ஜியம் ஆயிடும். மைனஸ் ஏன்னு கொடுக்குறப்ப பி என்ற மாறிலியானது பூஜ்ஜியம் ஆயிடும். அதுபோல் பூஜ்ஜியம் பண்ணுறதுக்கான மதிப்புகளை பிரதியிடலாம். X equal to plus a என சமன்பாடு 2இல் பிரதியிட இடது பக்க மதிப்பு 1 அப்படியே தான் இருக்கும். ஏ பெருக்கல் ஏ மைனஸ் ஏங்கிறப்ப 0 ஆகிடும். ப்ளஸ் ஏ பெருக்கல் ஏ ப்ளஸ் ஏன்னு வரும். 1 ஈக்குவல் டு 0 ப்ளஸ் ஏ ப்ளஸ் ஏவானது மதிப்பு 2 ஏ. இதை பெருக்கிக்கிட்டோம்னா 2 ஏபி. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா வலது பக்க மதிப்பானது 2 ஏபி இருக்குது, இடதுபுறம் பி 1ன்னு இருக்குது. பியின் மதிப்பு தான் வேணுங்கிறனால பி மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு 1 பை 2, 2 ஏங்கிறத வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல போயிடும். பியின் மதிப்பானது 1 பை 2 ஏ. அடுத்து மைனஸ் ஏன்னு பிரதியிடுறப்ப பி 0 ஆகிட்டு ஏயின் மதிப்பு கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ என அதே இரண்டாவது சமன்பாட்டில் தான் பிரதியிடுறோம். இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு இடதுபுறம் 1, வலதுபுறம் ஏ பெருக்கல் மைனஸ் ஏ மைனஸ் ஏன்னு வரும். பி பெருக்கல் மைனஸ் ஏ ப்ளஸ் ஏ 0 ஆகிடும். இப்போ 1 ஈக்குவல் டு ஏ பெருக்கல் மைனஸ் ஏவையும் மைனஸ் ஏவையும் கூட்டிட்டோம்னா மைனஸ் 2 ஏ, பி மதிப்பு 0 ஆயிடுது. 1 ஈக்குவல் டு மைனஸ் 2 ஏபின்னு வரும். ஏ 2 ஏஏ. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா மைனஸ் 2 ஏ ஈக்குவல் டு 1. எனவே ஏ ஈக்குவல் டு மைனஸ் 2 ஏ பெருக்கல்ல இருக்கிறது வலதுபுறம் போயிடுச்சுன்னா வகுத்தல்ல போயிடும். அப்போ மைனஸ் 1 பை 2 ஏ, மைனஸ் 1 பை 2 ஏ. ஏ மற்றும் பியின் மதிப்புகளை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாம். பிரதியிட்டோம்னா தீர்வு என்னான்னு கிடச்சிரும். ஏ ஈக்குவல் டு மைனஸ் 1 பை 2 ஏ மற்றும் பி ஈக்குவல் டு ப்ளஸ் 1 பை 2 ஏ என ஒன்றில் பிரதியிட, அதாவது பகுதி பின்னத்தில் மதிப்புகளை பிரதியிடுறோம். இடதுபுறம் 1 பை எக்ஸ் ப்ளஸ் ஏ பெருக்கல் x minus a equal to a, ஏவானது minus 1 by 2 ஏன்னு இருக்குது. பை டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ் ப்ளஸ் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பானது 1 பை 2 ஏ பை டினாமினேட்டர் மதிப்பானது x minus a. X plus a பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏ என்பது எதை காரணிப்படுத்தின மதிப்பு? 1 by x square minus a ஸ்கொயரின் மதிப்பு தான் இது. மைனஸ் 1 பை 2 ஏ கீழே டினாமினேட்டருக்கு வந்துடும், பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஏ. அடுத்ததுலேயும் 2 ஏவை கீழே கொண்டு வந்துட்டோம்னா 1 பை 2 ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏ. தேர்ஃபோர் காரணிப்படுத்தியிருக்க பகுதி பின்னங்களின் தீர்வானது x square minus a square equal to minus உறுப்பை இரண்டாவதாகவும் ப்ளஸ் உறுப்பை முதல்ல எழுதிட்டோம்னா 1 பை 2 ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஏ மைனஸ் 1 பை 2 ஏ பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ஏ ஆகும். Thank you.